இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது புவியியல் பாடத்தில் இருக்கக்கூடிய பத்தி வினா. புவியியல்ல பாடம் 1, இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு.
இமயமலையின் உட்பிரிவுகளையும் அதன் முக்கியத்துவம் பற்றியும் விவரி. இமயமலை 3 பெரும் உட்பிரிவுகளை கொண்டது. அவை டிரான்ஸ் இமயமலைகள், இமயமலைகள், கிழக்கு இமயமலை அல்லது பூர்வாச்சல் குன்றுகள். டிரான்ஸ் இமயமலை. இம்மலைகள் ஜம்மு காஷ்மீர் மற்றும் திபெத் பீடபூமியில் அமைந்துள்ளது. இம்மலைகள் மேற்கு மற்றும் கிழக்கு எல்லைகளில் சுமார் 40 கிலோமீட்டர் அகலத்துடனும் அதன் மையப்பகுதியில் 225 கிலோமீட்டர் அகலத்துடனும் காணப்படுகிறது. இப்பகுதியில் காணப்படும் பாறை அமைப்புகள் கடலடி உயிரின படிமங்களை கொண்ட டெர்சியரி கிரானைட் பாறைகளாகும். இங்குள்ள முக்கியமான மலைத்தொடர்கள் ஜாஸ்கர், லடாக், கைலாஷ் மற்றும் காரகோரம் ஆகும். இமயமலைகள். இது ஒரு இளம் மடிப்பு மலையாகும். வடக்கே இருந்த யுரேஷியா நிலப்பகுதியும் தெற்கே இருந்த கோண்ட்வானா நிலப்பகுதியும் ஒன்றை நோக்கி ஒன்று நகர்ந்ததால் ஏற்பட்ட அழுத்தத்தின் காரணமாக இடையில் இருந்த டெத்திஸ் என்ற கடல் மடிக்கப்பட்டு இமயமலை உருவானது. இவை 3 பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. உள் இமயமலைகள் இமாத்ரி, மத்திய இமயமலை இமாச்சல், வெளி இமயமலை ஷிவாலிக். உள் இமயமலை அல்லது இமாத்ரி சராசரி அகலம் 25 கிலோமீட்டர், சராசரி உயரம் 6000 மீட்டர். இப்பகுதி குறைவான மழையை பெறுகிறது. கங்கோத்ரி, சியாச்சின் போன்ற பனியாறுகள் காணப்படுகின்றன. மத்திய இமயமலைகள் அல்லது இமாச்சல் சராசரி அகலம் 80 கிலோமீட்டர், சராசரி உயரம் 3500 மீட்டர் முதல் 4500 மீட்டர் வரை. வெண்கற்பாறைகள், சுண்ணாம்பு பாறைகள் மற்றும் மணற்பாறைகள் இத்தொடரில் காணப்படுகின்றன.
வெளி இமயமலை ஷிவாலிக். சராசரி உயரம் 1000 மீட்டர். சராசரி அகலமானது மேற்கில் 50 கிலோமீட்டர் முதல் கிழக்கில் 10 கிலோமீட்டர் வரை. இவை கிழக்கு பகுதியில் டூயஸ் எனவும் மேற்கு பகுதியில் டூன்கள் எனவும் அழைக்கப்படுகிறது. பூர்வாச்சல் குன்றுகள். இது வடகிழக்கு மாநிலங்களில் பரவியுள்ளது. பெரும்பாலான குன்றுகள் மியான்மர் மற்றும் இந்திய எல்லைகளுக்கு இடையே காணப்படுகின்றன. இமயமலையின் முக்கியத்துவம்: தென்மேற்கு பருவக்காற்றை தடுத்து வட இந்திய பகுதிக்கு கனமழையை கொடுக்கிறது. இந்திய துணைக்கண்டத்திற்கு இயற்கை அரணாக அமைந்துள்ளது. வற்றாத நதிகளின் பிறப்பிடமாக உள்ளது. எடுத்துக்காட்டு சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா மற்றும் பிற ஆறுகள். இயற்கை அழகின் காரணமாக வடக்கு மலைகள் சுற்றுலா பயணிகளின் சொர்க்கமாக திகழ்கிறது. பல கோடை வாழ் இடங்களும் புனித தலங்களான அமர்நாத், கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் வைஷ்ணவி தேவி கோவில்களும் இம்மலைத்தொடரில் அமைந்துள்ளன. வனப்பொருட்கள் சார்ந்த தொழிலகங்களுக்கு மூலப்பொருட்களை அளிக்கிறது. மத்திய ஆசியாவிலிருந்து வீசும் கடும் குளிர்காற்றை தடுத்து இந்தியாவை குளிரிலிருந்து பாதுகாக்கிறது. இமயமலை பல்லுயிர் மண்டலத்திற்கு பெயர் பெற்றவை. நன்றி.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பெற லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.